சார், edapadipalaniswamy உங்களுக்கு வரவேற்பு கொடுத்திருக்காரு சார், எப்படி பாக்குறீங்க? ட்விட்டர் பதிவு மூலமா உங்களுக்கு வரவேற்பு கொடுத்திருக்காரு.
அவருக்கு நான் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நேரடியாக அவரை சந்திச்சு கூட்டணி தொடர்பு அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை இருக்குமா?
தேவை ஏற்படும் பொழுது உறுதியாக சந்திப்போம். நாங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து, நாங்கள் தான் சொல்லிட்டல, எங்களுக்கு மனதில் மடியில் எந்த கனவும் இல்லை, மனதில் எந்த பயமும் இல்லை. நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றிக்காகவும் அம்மா அவர்களின் ஆட்சி மீண்டும் தமிழ்நாட்டில் அமைப்பதற்காக உறுதியாக நான் தேசிய ஜனநாயக கூட்டணியில் நான் ஒரு நம்பிக்கையான கட்சியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இருக்கும். அவ்வளவு.
முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி தான் ஏற்கிறீங்களா?
என்டிஏ கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளர் யார் என்பது உங்களுக்கு தெரியும். திரும்ப திரும்ப கேட்டீங்கன்னா வேணாம் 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 பிளீஸ். என்டிஏ கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளர் யாரு? யாரு
எடப்பாடி பழனிசாமின்னு சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்காங்களா? அப்புறம் எதுக்கு என்ன திரும்ப திரும்ப கேட்குறீங்க?
தமிழ்நாட்டுல என்டிஏ ஆட்சி தான் மலரும்னு தேசிய தலைவர் சொல்லியிருக்காரு.
ஆமா ஆமா, என்டிஏ ஆட்சி தான் வரும்.
அதிமுக ஆட்சியா என்டிஏ ஆட்சியா சார்?
என்டிஏ கூட்டணி ஆட்சி, என்டிஏ கூட்டணி ஆட்சி.
கூட்டணி ஆட்சிக்கா? நீங்க கூட்டணியில பங்கேற்பீங்களா?
சும்மா வார்த்தை ஜாலெல்லாம் பண்ணாதீங்க. என்டிஏ கூட்டணி ஆட்சி அவ்வளவுதான்.
கூட்டணியில பங்கேற்பீங்களா சார்? கூட்டணி ஆட்சியில சார், edapadipalaniswamy உங்களுக்கு வரவேற்பு கொடுத்திருக்காரு சார், எப்படி பாக்குறீங்க?
உறுதியாக பங்கேற்ப.
ட்விட்டர் பதிவு மூலமா உங்களுக்கு வரவேற்பு கொடுத்திருக்காரு.
அவருக்கு நான் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நேரடியாக அவரை சந்திச்சு கூட்டணி தொடர்பு அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை இருக்குமா?
தேவை ஏற்படும் பொழுது உறுதியாக சந்திப்போம். நாங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து, நாங்கள் தான் சொல்லிட்டல, எங்களுக்கு மனதில் மடியில் எந்த கனவும் இல்லை, மனதில் எந்த பயமும் இல்லை. நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றிக்காகவும் அம்மா அவர்களின் ஆட்சி மீண்டும் தமிழ்நாட்டில் அமைப்பதற்காக உறுதியாக நான் தேசிய ஜனநாயக கூட்டணியில் நான் ஒரு நம்பிக்கையான கட்சியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இருக்கும். அவ்வளவு.
முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி தான் ஏற்கிறீங்களா?
என்டிஏ கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளர் யார் என்பது உங்களுக்கு தெரியும். திரும்ப திரும்ப கேட்டீங்கன்னா வேணாம் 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 பிளீஸ். என்டிஏ கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளர் யாரு? யாரு
எடப்பாடி பழனிசாமின்னு சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்காங்களா? அப்புறம் எதுக்கு என்ன திரும்ப திரும்ப கேட்குறீங்க?
தமிழ்நாட்டுல என்டிஏ ஆட்சி தான் மலரும்னு தேசிய தலைவர் சொல்லியிருக்காரு.
ஆமா ஆமா, என்டிஏ ஆட்சி தான் வரும்.
அதிமுக ஆட்சியா என்டிஏ ஆட்சியா சார்?
என்டிஏ கூட்டணி ஆட்சி, என்டிஏ கூட்டணி ஆட்சி.
கூட்டணி ஆட்சிக்கா? நீங்க கூட்டணியில பங்கேற்பீங்களா?
சும்மா வார்த்தை ஜாலெல்லாம் பண்ணாதீங்க. என்டிஏ கூட்டணி ஆட்சி அவ்வளவுதான்.
கூட்டணியில பங்கேற்பீங்களா சார்? கூட்டணி ஆட்சியில?
உறுதியாக பங்கேற்ப.